எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
அரசு பள்ளியில் காலை சிற்றுண்டி சமையலர் மீது சாதிய பாகுபாடு காட்டிய தலைமை ஆசிரியை உள்ளிட்ட 2 பேர் மீது தோகமலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு அரசு சார்பில் தொடக்கப்பள்ளியில் காலை சிற்றுண்டி திட்டம் துவங்கப்பட்ட பின்னர் கடந்த ஆகஸ்ட் முதல் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை சிற்றுண்டி உணவு திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. விரிவுபடுத்தப்பட்ட காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தில் கரூர் மாவட்டம் தோகமலை அருகே உள்ள சின்னரெட்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கடந்த 4 மாதங்களாக பொன்னம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த நிரோஷா என்பவர் சமையல் வேலை செய்து வருகிறார். டிசம்பர் 18ஆம் தேதி வழக்கம் போல காலை உணவு திட்டத்தில் சமையல் வேலைக்கு சென்ற நிரோஷாவை அதே பள்ளியில் தலைமை ஆசிரியையாக இருக்கும் பானுமதி, நீ பள்ளியில் சமைக்க மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெற்றோர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என்று தெரிவித்தது மட்டுமல்லாமல் வேறொரு பெண்ணை சமையல் செய்ய வேலைக்கு அமர்த்தியுள்ளார். இது தொடர்பாக தோகமலை வட்டார வளர்ச்சி மகளிர் திட்ட மேலாளர் சத்யாவை தொடர்பு கொண்டு நிரோஷா விளக்கமாக கூறியுள்ளார். இதையடுத்து மகளிர் திட்ட மேலாளரான சத்யா விசாரணை என்ற பெயரில் நிரோஷாவை அலுவலகத்திற்கு அழைத்து நாள் முழுவதும் காக்க வைத்து அலட்சியப்படுத்தி அனுப்பியுள்ளார். பின்னர் இந்த விவகாரம் தொடர்பாக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நிரோஷா புகார் அளித்ததுடன் தோகமலை காவல் நிலையத்திலும் புகார் அளித்தார். அதன் எதிரொலியாக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியை பானுமதி மற்றும் தோகமலை வட்டார வளர்ச்சி மகளிர் திட்ட மேலாளர் சத்யா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து சின்னரெட்டிப்பட்டி அரசு நடுநிலைப் பள்ளியில் காலை சிற்றுண்டி திட்டத்தில் நிரோஷா தொடர்ந்து பணியாற்ற அனைத்து நடவடிக்கைகளையும் கரூர் மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. ஆனால் அரசு பள்ளி தலைமை ஆசிரியை பானுமதி மற்றும் மகளிர் திட்ட மேலாளர் சத்யா இருவரையும் கைது செய்ய வேண்டும் என நிரோஷா கோரிக்கை வைத்துள்ளார்.